விருதாச்சலம் அருகே ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத அருள்மிகு வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த சத்தியவாடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத மற்றும் அருள்மிகு வேணுகோபால சுவாமி திருக்கோவிலில் சுவாமிகளுக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கணபதி ஹோமம், கோபூஜையுடன் நிகழ்ச்சி தொடங்கிய நிலையில் நேற்று முதல் காலையாக பூஜை தொடங்கி இன்று இரண்டாம் காலையாக பூஜை நடைபெற்றது. பின்னர் பூரணாகதி அடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. பின்னர் மேலதாளங்கள் மற்றும் சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மேலும் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.